வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அறிந்து கொள்வோம் இறை ஒழுக்கம். ஒரு காலத்தில் ஒழுக்கம் என்பது உயிரை விட மேலானதாக இருந்தது. இறை நம்பிக்கையும் ஒழுக்கமும் ஒன்றோடொன்று ஒன்றாக இணைந்து இருந்தது. இன்று அந்த இறை வழிபாடுகளில் ஏராளமான மாற்றங்கள். ஆலயங்களையும் நமது உள்ளத்தையும் மிகவும் தூய்மையாக வைத்து கொண்டார்கள் அன்று. இறைவன் நின்று கொள்ளுவான், அரசன் அன்றே கொள்வான் என்ற பழமொழி சரியாக இருந்தது. இன்று உள்ளத்தையும் பாழ்படுத்தி விட்டோம், கோயில்களையும் பாழ்படுத்தி வருகின்றோம். இறைவனும் மனச்சாட்சியும் ஒன்று என்று தெரியாமல் எத்தனையோ பேர் எத்தனையோ தவறுகளை செய்கிறோம். நாம் ஓராயிரம் தவறுகளை மறைத்து விடலாம். ஆனால் இறைவனிடம் மனமுருகும் பொழுது அந்த தவறுகள் முன் வந்து நின்று நம்மை கேள்வி கேட்கும் பொழுது கூனி குறுகி நிற்போம். அந்த நேரங்களில் நாம் நமது தவறுகளை இறைவனிடம் விட்டு கேட்டு நம்மை திருத்திக் கொள்வோம். இன்று இறைவனுக்கும் நமக்கும் பெரிய இடைவெளியை உண்டாக்கி வைத்திருக்கிறோம். நமது கோரிக்கைகளை மட்டுமே மனப்பாடமாக ஒப்புவித்துவிட்டு வந்துவிடுகிறோம். இதற்கு முழு முதற் காரணம் ஒழுக்கம் என்ற ஒன்றை நாம் கடைப்பிடித்தாததே காரணம். தனி மனித ஒழுக்கம், சமூக ஒழுக்கம் என பரவி கிடந்த ஒழுக்கத்தை நாம் இன்று காற்றில் பறக்க விட்டுவிட்டோம். அந்த ஒழுக்கத்தை மேம்படுத்த மிகவும் ஆழ்ந்த இறை நம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். மிகவும் அமைதியாக இருக்கும் ஆலயங்களில் நம்மை தியானித்து உள்மன வெளிமன ஆற்றலை அதிகரித்து கொள்ள வேண்டும். இன்று எத்தனையோ சின்னஞ்சிறு கோயில்களிலும் சிதிலமடைந்த கோயில்களிலும் ஆளரவமற்ற கோயில்களிலும் இறை அதிர்வலைகள் ஏராளமாக பரவி கிடக்கிறது. நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு சிறு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பழக்குதல் மிகவும் நல்லது. உங்கள் மனதை சுத்திகரிக்க உங்களுக்குள்ளேயே சுத்திகரிப்பு ஆலை உள்ளது என்பதை நீங்கள் உணருவீர்கள். முடிந்தவரை இயற்கையாக இருக்கும் இடங்களில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி தியானித்தால் விரைவில் பலன் கிடைக்கும். இறை நம்பிக்கை மிகும் பொழுது நமக்கு எண்ணங்கள் தெளிவாகும், வாழ்க்கை புலப்படும், வானம் வசப்படும். இந்த விஞ்ஞான யுகத்தில் இதற்கு எல்லாம் எங்கே சார் நேரம் இருக்கிறது என்று புலம்பாதீர்கள்.
மாபெரும் வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லாம் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்குவார்கள். தனது வெற்றிகள் அனைத்திற்கும் இறைவனின் ஆசியே காரணம் என்பார்கள். இறை நம்பிக்கையும் ஒழுக்கமும் நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. நான் இதை இந்த நேரத்தில் சொல்வதற்கு மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. இன்று சமூகத்திலும் நமது மன அளவிலும் தீய எண்ணங்கள் நிறைய விளைகிறது. எங்கு பார்த்தாலும் ஒரே நெகட்டிவ் வைப்ரேஷன். இந்த காலத்தில் சித்தர்கள் இந்த தீய எண்ணங்களின் அதிர்வலைகளை கட்டுப்படுத்தி வந்தார்கள். இன்று அதற்கான சந்தர்ப்பங்கள் குறைந்து இருக்கிறது. நம்மை போன்ற சமூக அக்கறையாளர்கள் அந்த தீய எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மண் சேர்ப்பதும் பொன் சேர்ப்பதும் மட்டுமே முக்கியமில்லை. இந்த உலகில் இயற்கையையும் ஆன்ம வளத்தையும் மேம்படுத்த வேண்டியதுதான் நமது முழு முதற்கடமை. நன்றி, வணக்கம்.